எங்கள் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது கூடியிருக்கும் இடம் பிரித்தானிய பாராளுமன்ற சதுக்கம். இந்த இடத்தில் ஏன் கூடியிருக்கிறோம் என்றால், நாம் தமிழர் கட்சியின் ஒலிவாங்கி சின்னத்தை தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக. இந்த இடம் தமிழகத்தின் ஒரு பகுதி கிடையாது. கூடி நிற்கிற நாம் தமிழக வாக்காளர்களும் கிடையாது. அப்படி இருக்கையில் ஏன் இதை செய்ய வேண்டும்? ஏனென்றால் நாங்கள் தமிழர்கள். Naam Tamilar என்பது தமிழகத்தில் உள்ள 10ஓடு 11வது கட்சி அல்ல. உலகம் முழுவதும் பரவி வாழும் ஒட்டுமொத்த தமிழர்களதும் அரசியல் பேரரண் Naam Tamilar Katchi. இந்திய தேசியம் பேசும் கட்சி என்றாலோ, திராவிட மாயை பேசும் கட்சி என்றாலோ, மதவாதம் பேசும் கட்சி என்றாலோ, சாதியவாதம் பேசும் கட்சி என்றாலோ நாம் இங்கே கூடியிருக்க மாட்டோம். தமிழ் தேசியம் பேசும் கட்சி, இன ஓர்மை பேசும் கட்சி, தமிழ் தேசியத்தை தலைவர் பிரபாகரனை புலிக்கொடியை உயர்த்தி பிடித்து இன்னபுற தேசிய இனங்களைப் போல தமிழர்கள் எங்களையும் கண்ணியத்தோடு வாழ வைக்க பாடுபடும் கட்சி Naam Tamilar Katchi. அதனால் நாங்கள் கூடி நிற்கிறோம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள். நான் உயிர் வாழ நானே சுவாசிக்க வேண்டும், என் பசிக்கு நானே சாப்பிட வேண்டும், என் விடுதலைக்கு நானே போராட வேண்டும். அந்த புரிதலில் கூடியிருக்கின்றோம். தமிழகத்தில் மூன்று தரப்புகள் உண்டு. ஒன்று எம் மக்கள், இரண்டு துரோகிகள், மூன்று பகைவர்கள். எம் மக்களுக்கு சொல்வது ஒன்றுதான், நாங்கள் கண்டங்கள் தாண்டி வாழ்ந்தாலும் எங்களின் எண்ணங்களும் சிந்தனைகளும் தமிழகத்தில் தான் நிலைகுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் தமிழர்களுக்கென்று இரண்டு நிலங்கள் இருந்தன. ஒன்று ஈழம், மற்றொன்று தமிழகம். தமிழீழம் 2009ஆம் ஆண்டு தரிசாகி போனது. இப்போது எஞ்சி இருக்கும் ஒரே நிலம் தமிழ்நாடுதான். tamilnadu ஒரு தன்னாட்சி உள்ள தனிநாடாக இல்லாவிட்டாலும் 7.5 கோடி மக்களின் அதிகாரத்தை பெற்ற ஒரு அரசு அங்கு இருக்கிறது. நாங்கள் நின்று கொண்டிருக்கிற ஐக்கிய ராச்சியத்தின் மக்கள் தொகையும் தமிழ்நாட்டு மக்கள் தொகையும் ஒன்று என்பது பல தமிழர்களுக்கு தெரியாது. உலகத்தில் இருக்கின்ற பல நாடுகளின் மக்கள் தொகையை தாண்டிய மக்கள் தொகை tamilnadu மக்கள் தொகை. வந்தவர் போனவர்களுக்கெல்லாம் நாங்கள் சர்க்கஸ் யானையாக இருக்கிறோம். அவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி நிற்கிறோம். காலை உயர்த்துகின்றால் உயர்த்துகிறோம், தும்பிக்கையை தூக்கு என்றால் தூக்குகிறோம், ஆசீர்வதி என்றால் ஆசீர்வதிக்கிறோம். தமிழர்களே, எம் சொந்தங்களே, அந்த யானையைப் போல நாம் தான் இந்த உலகத்திலேயே அதிக பலம் கொண்ட மக்கள் கூட்டம். உலகத்தின் முதல் மாந்தன் நாம் தான். நாம் பேசும் மொழிதான் மொழிகளின் தாய்மொழி.
உலகத்துக்கு கட்டடக்கலையை, கணிதக்கலையை, மருத்துவத்தை, யோகத்தை, ஆன்மீகத்தை அத்தனையும் கொடுத்தவர்கள் தமிழர்கள் நாங்கள். தன்னின பகையால் வீழ்ந்தோம். இனம் மொழி பலமாக வாழ வேண்டும், அவை நீண்ட காலம் நீடி இருக்க வேண்டும் என்ற புரிதலற்ற மூதாதையர்களால் தான் நமக்கென்று நாடுகள் இல்லாது போய்விட்டன. அதனால் தான் தமிழன் இல்லாத நாடில்லை, தமிழருக்கென்று நாடில்லை என்ற நிலைக்கு ஆளாகி அனாதையாக நிற்கின்றோம். நம் மக்களுக்கு சொல்வது ஒன்றுதான், பல நூறாண்டுகளாக தமிழர்களை தமிழர்கள் ஆளவில்லை, அடுத்தவன் தான் ஆண்டான். உலகம் முழுவதும் தமிழர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்களுக்கு அடிப்படை காரணம் இதுதான். இதனை ஆழமாக புரிந்து கொண்டு Naam Tamilar கட்சி என்ற கட்சியை கட்டி தமிழர்கள் மேலெழுந்து வருவதை இந்திய தேசியமும் திராவிட தேசியமும் அனுமதிக்க மறுக்கிறது. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தை புடுங்கியதன் பின்னணி. தொடர்ந்து கட்சி மீது நடக்கும் தாக்குதல்களின் அடிப்படை. இதனை ஆழமாக புரிந்து கொண்டு சீப்பை ஒழித்து திருமணத்தை நிறுத்த முடியாது என்பதை பகைவர்களுக்கு புரிய வையுங்கள். அண்ணன் சீமானுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு, ஒலிவாங்கி சின்னத்துக்கு வாக்களித்து 40 புலிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள். உலக தமிழர்களை பாதுகாப்பாக வாழ வழி செய்யுங்கள். இரண்டாவது, இன துரோகிகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, வரலாற்றில் தோற்றவர்களுக்கு கூட இடமுண்டு, துரோகிகளுக்கு இடம் இருப்பதே இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு, அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு துரோகம் செய்யும் அத்தனை பேரினதும் அடித்தளம் விரைவில் சுக்குரு நூறாகும். மூன்றாவது, பகைவர்களுக்கு சொல்லிக் கொள்வது, நம் இனத்தின் பரம்பரை பகைவர்களே, நம்மை விவசாயி சின்னத்தோடு பயணிக்க விட்டிருந்தால் இயல்பாக வேலை செய்திருப்போம். சின்னத்தை பிடுங்கி வெறியேற்றி இருக்கிறீர்கள். பகையே, நாம் யார் என்று உனக்கு தெரியுமா? உலகத்திலேயே ஒரு விடுதலை போராளி அமைப்பிடம் வான்படை இருந்தது என்றால் அது விடுதலை புலிகள் அமைப்பிடம் மட்டும்தான். அந்த படையை வைத்திருந்த விடுதலை புலிகள் வாழ்ந்த புவியியல் அமைப்பு எப்படியானது தெரியுமா? உலகத்திலேயே மிகச் சிறிய நாடு, 4 பக்கமும் கடலால் சூழப்பட்ட நாடு. அந்த நாட்டில் வடக்கு கிழக்கு பகுதிதான் தமிழர்களின் தாயகம். பக்கத்து நாடு உலகத்தின் மூன்றாவது பெரும் வல்லரசு நாடு, அதுவும் பகை நாடு. இத்தனைக்கும் மத்தியில் தான் வான்படை கட்டி வரலாறு படைத்தார்கள் விடுதலை புலிகள். அந்த விடுதலை புலிகளின் சமகாலத்தவர்கள் நாங்கள். நாங்கள் உங்களை வெல்வோம். உங்களிடம் முடிக்க வேண்டிய பல கணக்குகள் நம்மிடம் இருக்கின்றது. பிரபாகரன் பிள்ளைகள் வெல்வோம், அத்தனை கணக்குகளையும் முடிப்போம்.
தமிழர்களின் மேன்மைக்கு, தமிழர்களின் உரிமைக்கு, தமிழர்களின் தலைமைக்கு ஒலிவாங்கி சின்னத்துக்கு வாக்களிப்போம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.